இதுதான் இலங்கையினுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தினுடைய கட்டட தொகுதி. இங்கே தான் வழக்கு விசாரணைகள் நடைபெறும். sk kirushna அவர்களுடைய வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் இங்கே தான் எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. இன்றைய தின தேதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினொன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நீதிமன்றத்துக்கு முன்பாக இருக்கின்ற பிரதான வீதி இது. இன்னும் வழக்கு விசாரணைகள் ஆரம்பி ஆரம்பமாகல. இப்போ அதுக்காக நாங்கள் பார்த்து எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ரதன் மன்னி. இன்றைக்கு சில முக்கியமான தகவலை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதுக்காகத்தான் இந்த காணொலியை வந்து தயார் செய்கிறேன். முக்கியமானது, பிரபல youtuber ஆக இருக்கின்ற sk kirushna அவருடைய வழக்கு விசாரணைகள் எல்லாமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். அவர் கைது செய்யப்பட்டது, விளக்கமறியலில் வைக்க வைக்கப்பட்டிருந்தது, அவருக்கு பிணை மறுக்கப்பட்டது, எல்லாருமே நீங்கள் தெரிந்த விடயங்கள் தான். அப்படி இருக்கும்போது அவருடைய வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அப்போ அவருக்கான பிணை இன்றைய தினம் வழங்கப்பட்டதான்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. என்னென்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், இப்போ அண்மையில கூட சமூக வலைத்தள பக்கம் முழுவதுமே இவருடைய பேச்சுக்களை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்து இருக்கிறது. இவருடைய பேச்சுன்னு சொல்லும்போது இவரை வந்து விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு சாராரும், விடுதலை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இன்னொரு சாராரும் தங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை கருத்துக்களை வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இவருக்கு எதிராகவும் ஆதரவாகவும் டிக்டாக் தளங்களில் கூட நிறைய பேர் புலம்பெயர் தேசத்திலிருந்து கூட கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவரை வந்து விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி அவருடைய குடும்பத்தினர்களும் தங்களுடைய விருப்பங்களை தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நாங்களும் சமூக வலைத்தளங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இப்படியான ஒரு சூழ்நிலையில இவருக்கான வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. இப்போ கடந்த காலங்கள் இவருக்கான பிணை மறுக்கப்பட்ட சந்தர்ப்பங்களை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இவருக்கான பிணை வழங்கப்பட வேண்டுமாக இருந்தால் உச்ச நீதிமன்றம் தான் பிணை வழங்கப்படலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் அவருக்கான பிணை கோரிக்கை கடந்த முறை மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்டிருந்தது. அப்போ அவருக்கான பிணை மறுக்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்துக்கு sk kirushna அவர்களுடைய அண்ணன் அண்ணனாக இருக்கின்ற சுமன் அவர்களும் அவர்களுடைய சகாக்கள் நண்பர்கள் நினைக்கிறேன் அவர்களும் இன்றைய தினம் நீதிமன்றத்துக்கு வர வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. ஆஹ் அப்படியான சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் மட்டும் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் ஒரே ஒரு நபருக்கு மட்டும்தான் பிணை வழங்கப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. அப்ப நாங்கள் பொதுவாக நினைச்சு கொண்டபடியும் sk கிருஷ்ணாவுக்கு தான் அந்த பிணை வழங்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி நாங்கள் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அதுக்கு பிறகுதான் சில விடயங்கள் வந்து தெரிய வந்திருந்தது. என்னென்னு சொன்னால், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், sk kirushna அவர்களோடு சேர்ந்து மொத்தமாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டது நீங்கள் எல்லாருமே அறிந்திருப்பீர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் அக்னியை தெரிஞ்சு வைத்திருப்பீர்கள். அதே மாதிரி இன்னொரு நபர் இருக்கின்றார், கவிதாஸ். அப்போ sk kirushna, அக்னி, கவிதாஸ் இந்த மூன்று நபர்களும் அடிக்கடி வந்து காணொலிகளில் நாங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள். நான்காவதாக சேர்ந்த நபர் தான் இறுதியாக வந்து அவர்களுடைய அந்த குழுமத்தில் இறுதியாக சேர்ந்த நபர். அந்த நான்கு நபர்களும் தான் நீதிமன்றத்தில் இவ்வளவு காலமும் சிறையில வந்து வைக்கப்பட்டிருந்தார்கள். அப்ப அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் நான்காவதாக இணைந்து கொண்ட அந்த நபருக்கு தான் இன்றைய தினம் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தால பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. அப்ப எஸ் கே கிருஷ்ணாவுக்கும் அக்கினிக்கும் கவிதாசுக்கும் பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரே ஒரு நபருக்கு தான் இன்றைய தினம் நீதிமன்றத்தால பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் இதுதான் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் நடைபெற்ற விடயங்கள். பொதுவான விடயங்கள். இப்போ நாங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி sk kirushna அவர்களுக்கு பிணை வழங்குறதாக இருந்தால் ஆஹ் உச்ச நீதிமன்றம் தான் பிணை வழங்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அப்போ உச்ச நீதிமன்றம் பிணை வழங்குறதா இருந்தால் மூன்று மாதம் வரை அவர்கள் வந்து சிறையில இருக்க வேண்டும், அதாவது விசாரணையில் இருக்க வேண்டும் என்ற மாதிரியான தகவல் சொல்லப்பட்டிருந்தது. அப்ப இப்ப நடக்க நடைபெறுகின்ற விடயங்கள், அதாவது sk kirushna அவர்களுக்கான பிணை தொடர்ந்து மறுக்கப்பட்டு கொண்டே வருகிறது. இது வந்து நாலாவது முறை பிணை வந்து மறுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு சேர்த்து அந்த நகர்த்தல் பத்திரம் ஊடாக கூட பிணை முன்னு முன்னர் ஒரு முறை கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது, அது கூட நிராகரிக்கப்பட்டிருந்தது. அப்ப மொத்தமாக ஐந்து தடவைகள் sk kirushna அவர்களுக்கான பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இதனூடாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஏற்கனவே சொன்னது மாதிரியான ஒரு நிலப்பாடு, அதாவது மூன்று மாதம் வரை இவர் வந்து சிறையில் இருக்க வேண்டிய தேவை இருக்கும் என்று சொல்லி பார்க்கக்கூடிய மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்கிறது. அப்ப இவருக்கான வழக்கு விசாரணைகள் மீள எப்ப எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது என்று சொன்னால் இந்த மாதம், அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் இவருடைய வழக்கு விசாரணைகள் மீள எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. ஆஹ் அப்பொழுதுதான் தெரியும் என்ன மாதிரியான நிலைப்பாடில் இருக்கிறது, விசாரணைகள் என்ன மாதிரி போய்கொண்டிருக்கிறது என்று சொல்லி அப்பொழுதுதான் நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுதான் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் நடந்தது. sk கிருஷ்ணாவுக்கான பிணை மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் ஒரே ஒரு நபருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நான்காவதாக சேர்ந்த நபருக்கு மட்டும்தான் பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. கவிதாஸ், அக்கினி, sk kirushna அந்த மூன்று நபர்களுக்குமான பிணை இன்றைய தினம் நீதிமன்றத்தால் மறுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைய தினம் நடைபெற்ற விடயங்கள். ஆஹ் இந்த விடயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஆஹ் உங்களுடைய கருத்துக்களை, அதாவது மக்களாகிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய காணொலியின் கமெண்ட்ஸ் பகுதியில் நீங்கள் தாராளமாக தெரிவித்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.